ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to AK family. இது நெக்ஸ்ட் ஆர்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்திருந்தது. 7 கிலோ பின்னல் பணியாரம். 7 கிலோ பின்னல் பணியாரம் நம்ம கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றரை ஒன்றரை கிலோவாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிசைஞ்சி அது செஞ்சு நல்லபடியாக எடுத்து கொடுத்தாச்சு. ஆனால் அது செய்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மாவு பிசையிறது ஒரு வேலைன்னா, அந்த கட் பண்ணி அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்து அதை பதமாக எடுத்து செய்கிறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு ஒரே நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிசைஞ்சு செஞ்சு நல்லபடியாக இன்ஷா அல்லாஹ் கொடுத்தாச்சு. கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்ச வேலைன்றப்ப எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நம்மளுக்கு அது தெரிஞ்சிக்காது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் உங்கள் வீட்டு விசேஷத்திற்கும் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் புக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட ப்ரௌனி, தம் அடை, தம் கேக் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதே நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.